Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O. S B O online earning part time job, Tamil Nadu base company, S B O Digital Marketing, S B O freelancing work, S B O Digital.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
தினசரி வாழ்க்கையில் நேர்மறையாக இருப்பது முக்கியமானது. காலையில் எழும்போது நாம் செய்யும் சில செயல்கள் பற்றி வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் சூழ்நிலை உங்களை பதற்றப்பட வைக்கின்றதா? இல்லை சூழ்நிலையை பதற்றப்படாமல் நீங்கள் கையாளுகின்றீர்களா என்பதை பொறுத்தே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அமைந்திருக்கும். அதற்கு நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பது அவசியம். புத்துணர்வு என்பது உடல் மற்றும் மனதிற்கு புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் அல்லது மறுமலர்ச்சி போன்ற உணர்வுகளை பெறுவதை குறிக்கிறது. சுருக்கமாக இது சோர்வு நீங்கிய பின் ஏற்படும் மகிழ்ச்சியான மற்றும் உற்சாகமான உணர்வை குறிக்கிறது. நீங்கள் அன்றாடம் புத்துணர்ச்சியுடன் இருக்க தினசரி வாழ்க்கையில் எப்போதும் நேர்மறையாக இருப்பது முக்கியமானது. காலையில் எழும்போது நாம் செய்யும் சில செயல்கள் அந்த நாள் முழுவதும் நம்மை புத்துணர்வோடு வைத்திருக்கும். காலை நேரம்தான் ஆக்கப்பூர்வமான திட்டங்களையும் செயல்களையும் செய்ய உகந்த நேரம். மகிழ்ச்சியும் புத்துணர்வும் தரும் என்பதால் அதை நல்ல விதமாக பயன்படுத்த பழகுங்கள். காலை ஐந்து மணி உங்கள் மகிழ்ச்சி தொடங்கும் நேரம் என்று சிந்திக்க தொடங்குங்கள். புத்துணர்ச்சியுடன் இருப்பதற்கு நாள் முழுவதும் நல்ல ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கும் காலையில் எழும்போது மகிழ்ச்சியான நேர்மறை எண்ணங்களை தூண்டுவது அவசியமானது. அதற்கு தியானம் மற்றும் உடற்பயிற்சி உதவும். இவை இரண்டும் குழப்பமான சூழ்நிலையிலையும் நம்மை நிதானமாக இருக்க உதவுகிறது. குழப்பமான மனநிலையிலையும் நிதானமாக இருந்துவிட்டால் போதும், நினைத்தது நிறைவேறிவிடும்.
நீங்கள் அன்றாட புத்துணர்ச்சியுடன் செயலாற்றி வர சில பயிற்சிகளை செய்ய வேண்டும். அவற்றில் உபயோகமான சிலவற்றை பார்ப்போம். தினமும் ஒரு நிமிடம் அன்றைய நாளில் ஏதேனும் ஒரு நிமிடம் உட்கார்ந்து நிதானமாக யோசித்து அன்றைய நாளில் ஏதாவது நமது மனதிற்கு விரும்பத்தகாத நிகழ்வு நடந்துள்ளதா என யோசித்து ஒரு பேப்பரில் அல்லது செல்போனில் பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்னர் உங்களுக்கு அன்றைய நாளில் நேரம் கிடைக்கும்போது அந்த ஓய்வு நேரத்தில் அது ஏன் நடந்தது, அதனை எப்படி தவிர்க்கலாம் என யோசித்து அதை சரி செய்யுங்கள். தினமும் ஐந்து நிமிடம் அன்றாடம் காலையில் தூங்கி எழுந்ததும் ஒரு ஐந்து நிமிடங்கள் உங்கள் உடலை முறுக்கி ஸ்ட்ரெச் செய்து உங்கள் உடலை நெகிழ்வான நிலைக்கு கொண்டு வாருங்கள். இப்படி செய்யும்போது ஏற்படும் வலி அல்லது அசௌகரியம் அதை சரி செய்ய முயலுங்கள். இது உங்கள் ஐந்து நிமிட பாடி ஸ்கேன். தினமும் ஒரு மணி நேரம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.